இன்று 15-1-2025 குரோதி வருடம் தை 2 புதன்கிழமை, தேய்பிறை பிரதமை திதி அதிகாலை 4:24 மணி வரை. அதன்பின் த்விதியை திதி. பூசம் நட்சத்திரம் காலை 11:53 மணி வரை. அதன்பின் ஆயில்யம் நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9லிருந்து 10:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12லிருந்து 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. குளிகை காலை 10:30லிருந்து 12 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் தனுசு. பொது மாட்டு பொங்கல். திருவள்ளுவர் தினம் கரிநாள். சூரிய உதயம் காலை 6:38 மணி. அஸ்தமனம் மாலை 5:57 மணி. சந்திர உதயம் இரவு 7:43 மணி. அஸ்தமனம் நாளை காலை 7:44 மணி. மேஷராசி அன்பர்களே, நெருக்கடி நீங்கி நன்மைகள் காணும் நாள். எந்த ஒன்றிலும் திட்டமிட்டு செயல்படுவது நன்மையாகும். உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். நிதிநிலை உயரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். கவனமாக செயல்பட்டு உங்கள் வேலைகளை வெற்றியாக்குவீர். ரிஷபராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி பெறுவீர். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். எதிர்பார்த்த ஆதாயம் தரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். யோசித்து செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். உங்கள் முயற்சி லாபமாகும். மிதுனராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். வரவு செலவில் கவனமாக இருப்பது அவசியம். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். சிலர் புதிய முயற்சியை மேற்கொள்வீர். வருமானம் அதிகரிக்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். செலவிற்கேற்ற வரவு வரும். திட்டமிட்ட வேலை நடந்தேறும். கடகராசி அன்பர்களே, தெளிவுடன் செயல்பட வேண்டிய நாள். நேற்று வரை இருந்த நெருக்கடி விலகும். ராசிக்குள் சந்திரன் சஞ்சரிப்பதால் செயலில் குழப்பம் உண்டாகும். ஒரே நேரத்தில் பல வேலைகளை சந்திக்க வேண்டி வரும். சிறு வியாபாரிகளுக்கு ஆதாயம் கூடும். உறவினர் வருகையால் குடும்பத்தில் கலகலப்பு இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். விரயஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சரிப்பதால் அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். உடன் வேலை பார்ப்போரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத நெருக்கடியை சந்திப்பீர். வியாபாரத்தில் சில பிரச்சனைகள் தோன்றும்.
கன்னிராசி அன்பர்களே, லாபமான நாள். அமைதியாக செயல்பட்டு ஆதாயம் காண்பீர். எதிர்பார்த்த பணம் வரும். நெருக்கடிகளிலிருந்து விடுபடுவீர். பொருளாதார நிலை உயரும். உங்கள் செல்வாக்கு உயரும். நேர்மையாக செயல்பட்டு ஆதாயம் காண்பீர். வியாபார விருத்திக்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். துளாராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக செயல்பட்டு உங்கள் முயற்சியில் லாபம் அடைவீர். வியாபாரத்தில் முன்னேற்றம் தோன்றும். பணியிடத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். இழுபறியாக இருந்த விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். செய்து வரும் தொழிலில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். செயல்களில் ஆதாயம் அதிகரிக்கும். விருச்சிகராசி அன்பர்களே, நெருக்கடிகள் நீங்கும் நாள். உங்கள் எதிர்பார்ப்பு இன்று எளிதாக நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். செயல்களில் லாபம் தோன்றும். கோயில் வழிபாடு நன்மை தரும். பழைய பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். சங்கடங்களை கடந்து சாதனை செய்வீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நன்மையாகும். அலைச்சல் அதிகரிக்கும். மனதில் இனம் புரியாத குழப்பம் ஏற்படும். நன்றாக பழகியவர்களும் உங்களை புரிந்து கொள்ளாமல் போவர். சந்திராஷ்டமம் தொடர்வதால் விழிப்புடன் செயல்படுவது நன்மையாகும். நெருக்கடி அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். உங்களது முயற்சி வெற்றியாகும். பொருளாதார சிக்கல் நீங்கும். இழுபறியாக இருந்த வேலை முடியும். உறவினர் வீடு தேடி வருவர். எந்த ஒரு வேலையிலும் அவசரம் வேண்டாம். சூழ்நிலையை உணர்ந்து அதற்கேற்ப செயல்படுங்கள். கும்பராசி அன்பர்களே, சாதகமான நாள். உடல் நிலையில் இருந்த சங்கடம் விலகும். வருவாய் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். போட்டியாளர்கள் விலகிச் செல்வர். எதிர்பார்த்த பணம் வரும். திட்டமிட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். மீனராசி அன்பர்களே, எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பிள்ளைகளுக்காக நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். சொத்து சம்பந்தமான பிரச்சனை தீரும். இழுபறியாக இருந்த வேலைகளை இன்று நடத்தி முடிப்பீர். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பொது பலன். ரோஹிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரத்தினருக்கு நினைப்பது நிறைவேறும். செயல்கள் லாபமாகும். கும்பராசிக்காரர்களுக்கு உடல்நிலை சீராகும். முயற்சி வெற்றியாகும்.